நான் உங்கள் Tsr பேசுகிறேன். இப்போ இந்த இயற்கையான ரம்யமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம் ஷூட்டிங்க்கு. ரம்யமான இடம், அட்டகாசமான இடம், செடிகள், மரங்கள், அட்டகாசமான ஒரு இடத்துல. ஆஹா, என்ன பியூட்டிஃபுல், அருமையான இடம். குடிசைகள், பின்னாடி செடி, என்ன செடி? கொய்யா இலை, கொய்யா இலை. அப்படியே எடுத்தீங்கன்னா பலாக்காய், பலாமரம். நார்த்தங்காய். இது ஒரு பியூட்டி என்னன்னா, இதை அப்படியே சாப்பிடுவேன் நான். பறித்து எலுமிச்சங்காயை 2 காய் 3 காய் ஒரு 4-5 காய் சின்ன பிஞ்சு எலுமிச்சம்பழம் பிஞ்சு. இது மாமரம், சப்போட்டா. இது வந்து சப்போட்டா. சப்போட்டா, மாமரம். Vitamin C. இது நான் ஆர்ஃபனேஜில் படிக்கும்போது எங்களுக்கு சைடிஷ் தான் கஞ்சி சோறு, ஊறுகாய் சாப்பிட மாட்டோம். ஏன்னா ஊறுகாயை வந்து அந்த காலத்தில் இந்த பொடி எலுமிச்சங்க இலை இருக்குல்ல, அந்த பொடியை இடித்து ஃபுல்லாக சாப்பிடுவோம். இதெல்லாம் எங்களுக்கு எலுமிச்சங்காய் வந்து கடித்து சாப்பிடுவோம். மோர் தென் 40 years back இதை சாப்பிடுவேன். மறந்து போச்சு.
சாப்பிட்டு முடிச்சாச்சு, வயிற்றுக்குள்ளே போயாச்சு. இதான் சாப்பாடு. ரம்மியமான சாப்பாடு. எக்ஸ்ட்ரா வெஜிடபிள், பருப்பு கூட்டு, உருளைக்கிழங்கு கூட்டு, முட்டைக்கோஸ் பொரியல், இது cinema சாப்பாடு. ஒரு சின்ன கம்பெனி, வெஜிடபிள் நிறையா, உருளைக்கிழங்கு மசாலா. cinema வில் நடிக்கும் போது சென்னையிலேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. பட்ஜெட்டுக்காக இவ்வளோ தூரம் வரோம்.
சூப்பரான சார்.
வாங்க, உங்கள் பேர் என்ன?
பேர் சாதிக் பாட்சா,
என்ன பண்ணுறீங்க
கேசியர்.
சொல்லுங்கள், உங்களை பற்றி சொல்லுங்கள். cinema வில் எவ்வளோ வருஷம் இருக்கீங்க?
நம்மெல்லாம் இப்போ தான் சார் புதுசு சார்.
ஏன்
நம்ம வேறு ஃபீல்டில் இருந்துட்டு இப்போ நாலாயிரம்
இப்படி வாங்க, முகத்தை காமிங்க. சொல்லுங்கள், எந்த ஃபீல்டு?
இப்போ லெதர் ஃபீல்டில் இருந்தேன் சார்.
ம்
இப்போ தான் வந்திருக்கோம். ஒரு 7-8 மாதம் ஆயிருக்கு.
ம் லெதரில் எவ்வளோ வருஷம்?
லெதரில் இருக்கேன் சார், ஆரம்பத்துலேருந்தே இருக்கேன் சார். கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலே இருக்கேன் சார்.
என்ன பண்ணீங்க?
அதாவது பையிங் அண்ட் செல்லிங்.
ம்
பையிங் பண்ணிவிட்டு கொஞ்சம் அப்படியே ப்ராசஸ் பண்ணி அப்படியே சேல்ஸ் பண்ணிடுறது.
என்ன ஊரில்? ம் ம்
திண்டுக்கல்ல ப்ராசஸ் பண்ணி இங்கே வச்சு பெரிய மேடுன்னு ஒரு இடம் இருக்குது சென்னையில், அந்த இடத்துல தான் மார்க்கெட்டு.
ம்
அங்கே வச்சு சேல்ஸ் பண்ணிடுவோம். நம்மகிட்ட வாங்கிட்டு போகிறவங்க அவங்க ப்ராசஸ் பண்ணி அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க.
ம் ம் நிறைய சம்பாதிச்சிருப்பீங்களே?
சம்பாதிக்கல சார். அதனால தான் சார் இப்போ உங்கள்கிட்ட வந்திருக்கோம். விட்டுட்டேன் சார் காசை, நிறைய காசு.
என்னடா?
ஃபீல்டில் தான் கடன் கொடுக்குறோம்ல, கடன் கொடுத்தது வராமல் போயிடுது.
ம். ஓஹோ.
அது பெரிய பிரச்சனை.
ம்.
அதில் மாட்டிக்கிட்டோம், மன உளைச்சல்.
எவ்வளோ?
அது நிறையா வர வேண்டியிருக்கு சார், கோடி கணக்காக வர வேண்டியிருக்கு சார்.
எவ்வளோ உங்களுக்கா?
ஆமாம் சார், நம்மளும் கொடுக்க வேண்டியது இருக்குது சார். அதே மாதிரி அதுதான் சார் பெரிய இம்சை.
செலக்ட் மார்க்கெட்டிங்னு ஒரு கம்பெனி இருந்துச்சு தெரியுமா?
Select
select marketing.
கேள்விப்பட்டிருக்கேன். வித்தியாசமான கம்பெனி, ஃபீல்டுலேயே அந்த மாதிரி கம்பெனி, இந்த மாதிரி கம்பெனி நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, தெரியும் உங்களுக்கு.
ம். ம். ம்.
என்ன நாராயண் சார் கம்பெனி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாருக்கு தெரியும். என்ன சார்?
Very nice.
Tirupattur, திருப்பத்தூர்,
சொந்த ஊர் என்ன ஊர்ண்ணா? ஆ.
Vaniyambadi, Vaniyambadi தெரியும்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர்.
சென்னைக்கு எப்போ வந்தீங்க?
சென்னைக்கு வந்து 92ல் வந்தேன்.
ஆ.
அதுலேருந்து இங்கே தான் இருக்கேன்.
ம்.
இடையில கல்யாணம் பண்ணது திண்டுக்கல்.
ஆ.
ஆமாம், 3 குழந்தைங்க, 2 பையன் ஒரு பொண்ணு.
ம். என்ன பண்ணுறாங்க?
ஒருத்தன் படிச்சுட்டு வேலை பார்த்துட்டு இருக்கான்,
ம்.
ஆ.
இன்னொரு பொண்ணு காலேஜில் படிச்சுட்டு இருக்கு, இன்னொரு சின்ன பையன் 8th standard படிக்கிறான்.
ஆ.
4 கொய்யாக்கா எலுமிச்சங்க, எலுமிச்சங்க.
எலுமிச்சங்க அப்படியே சாப்பிட்றேன்.
ஆமாம், அப்படியே சாப்பிடலாமா?
ஆமாம்.
ஆ,
நான் சாப்பிட்டு முடிச்சேன்.
இப்போ 3 4 சாப்பிட்டாரு சார்.
அப்படியா?
ஆ,
அப்படியேவா?
ம்.
அப்படியே கடிச்சு சாப்பிட்டாங்க.
ஆ ஆ, நல்லா புளிப்பாக இருக்கா?
வைட்டமின் சி.
எப்படி சார் இருக்கு?
சுவையாக இருக்கு.
சுவையாக இருக்கா?
ஆரம்பத்தில் தான் கொஞ்சம் டிராஃபிக் ஜாம் மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் ஃப்ரீயாக போகலாம்.
ஆ ஆ, ஃப்ரீயாக ஆ
பழகிருச்சுன்னா 2-3 காய் சாப்பிட்டேன்.
ஆ,
அந்த வாலிபத்தில் சாப்பிட்டது இதுதான்.
அப்படியா? வாலிபத்தில்
இதை பாருங்க, சாப்பிட்றாங்க இப்போ.
சாரை பாருங்க.
கசப்பு 3 காய் சாப்பிட்டேன்.
ஆ,
ஆரம்பத்திலே வந்துருந்தீங்கன்னா பார்த்துருக்கலாம்.
ம்.
சரி சரி சரி.
பிஞ்சு காய் 3 இருந்தாலும் இதோட சுவை அவ்வளோ அருமையான சுவை.
ஆ ஆ,
இப்போ பாருங்க, உமிழ் நீரும் எலுமிச்சை நீரும்
அடே. ஆ ஆ, அந்த அளவுக்கு ருசிச்சு ரசிச்சு சாப்பிடணும்.
ருசிச்சு சாப்பிடணும்.
ஆ, போடுங்க. ஆஹா,
ஆல்ரெடி 3 காய் சாப்பிட்டாங்க.
சாப்பிட்டாரா?
ம்.
பாடிக்கு எந்த கெடுதலும் கிடையாது.
ம், தோலோடு சாப்பிட்ருவீங்களா?
ம்.
ஓகேடா. ஆ
தோலோடு சாப்பிடணும்.
ஆ ஆ ஆ,
மாங்காய் மாதிரி தான்.
மாங்காய் மாதிரி தான். ஆ
கொஞ்சம் பழுத்ததே ரொம்ப புளிப்பாக இருக்கும். இது சின்னது.
ஆ ஆ,
கசப்பு
ம்.
அண்டு புளிப்பு.
புளிப்பு
ஆ
துவர்ப்பு.
ரெண்டு துவர்ப்பு இருக்காது.
ம்.
ஆ, கலவையாக இருக்கும் சார் சொல்கிற மாதிரி.
கசப்பும்
அந்த இதுலேயே பல இது இருக்குப்பா, தோல்லையே பல வைத்தியமான இது இருக்குது.
நல்லா ஹைலி விட்டமின்ஸ்.
ஆ
பார்த்தீங்களா செரிக்குது.
ஆ, வெரி குட்.
தண்ணியே குடிக்க வேண்டாம்.
ஆ ஆ, நல்லா டைஜஷன் ஆயிரும்.
இதோட பவரே ஹை டைஜஷன்.
ஆ, ஓ ஓ, இது என்ன இதில் போடுவியா?
தோலை கடிச்சு சாப்பிடலாம்.
ஆ ஆ ஆ, ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றீங்க sir. You are really great. நான் இந்த மாதிரி சாப்பிட்டது பார்த்ததில்லை இது வரைக்கும், இன்னைக்கு தான் பார்க்குறேன்.
இப்போ பாருங்க,
ஆ ஐயோ அம்மா, ஐயோ அப்பா.
ஹெவி எதிர்ப்பு சத்து.
ஆ
கடிச்சு சாப்பிட்டாதான் ருசி.
ம் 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 ம்
எலுமிச்சங்காயை கடிச்சு சாப்பிட்றேன், சாப்பாடெல்லாம் இறங்கிட்டு போயிருங்க.
மாங்காய் மாதிரி சாப்பிடணும்.
ஆமாம், நான் வந்து செலக்ட் மார்க்கெட்டின்னு ஒரு கம்பெனி, லெதர் குட்ஸு, லெதர் பர்ஸு,
ம். ஆ சரிங்க சார். ஆ
சென்னையில் ஃபேமஸான கம்பெனி.
ஆ ஆ
நமக்கு அவங்களுக்கு ஒரு 30 இயர்ஸ் டீலிங் இருக்குது. 1 கோடி ரூபா எடுத்துகிட்டு வந்தார்.
ஆ
அவர் 100 கோடி ஆக்கி விட்டேன்.
அம்மா. ஆ
நன்றி கட்டணம் தான், அதை சொல்லக்கூடாது. 100 கோடி ஆக்கி விட்டேன்.
ஐயோ. ஆ அந்த விசுவாசம் இல்லை. ஐயோ.
விசுவாசமும் தொழில் என்கிட்ட இருந்து கற்றுட்டு போயிட்டார். டெக்ஸ்டைலுக்கு வந்து அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி
ஆ ஆ
100 கோடி கம்பெனி ஆயிடுச்சு. இப்போ
வா.
சாப்பாடுங்கிறது variety of food with happy mood. Happy மூட்னா இதுதான். காற்றடிச்சா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
ம் ம் இயற்கை எழில் சூழ்ந்த இடம்.
நல்ல பச்சை பசேன்னு செடிகள் நடுவில் அருமையாக உட்காந்து சாப்பிட்டு ரெடியாகி போயிடலாம் ஷூட்டிங்க்கு.
ம் ம்
ஸோ என்ன சொல்ல வந்தேன்னா, மன திருப்தி தான் சாப்பாடு.
ம் மஸ்ட்.
செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஏற்படும், அவ்வளோதான்.
ம்
கொஞ்சம் சாப்பாடு, வெஜிடபிள்ஸ் எல்லாம் சாப்பிட்டு ஒரு சிம்பிளி சாப்பாடு.
ம் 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 ம்
வெரைட்டி ஆஃப் ஃபுட்டுங்கிறது கம்மி தான்.
ம்
பட் ஹாப்பி மூடு. மரங்கள் செடிகள்லாம் சிரி சிரி சிரிச்சு ஆகா வருதுங்களா?
காற்று வருது சார். ஆ
இந்த காற்றோட தென்னை மரத்து காற்றுல மாமரம், தென்னை மரம், சப்போட்டா, இந்த ரம்யமான நல்லா சாப்பிட்டாச்சு.
ஆ ஆ
So half an hour 45 minutes கேப்பில் சாப்பிட்டாச்சு.
Thank you. ம் ஆ
ஸோ சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆ
இந்த தாடி வந்து படத்துக்காக விட்டுருங்க, ஒரு 2-3 டேஸில் எடுத்துருவேன். ஸோ அதுலேயும் ஒரு வீடியோ போடணும் அப்படிங்கிறது தான் இந்த ட்ரெஸ் கோடு வித் இந்த this is a traditional dress.
ம் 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 ஓகே.
நான் சொல்லியிருந்தேன், ஒரு ஒரு கல்யாணத்துக்கு இந்த மாதிரி போகும்போது போட்டு போகலாம்.
ம் ஆ
இது வந்து ரொம்ப விலை சீப்பு,
ம் ஆனால் லுக்காக இருக்குது சார்.
400 ரூபா தான் ஷர்ட்டு.
ஓ அமைப்பாக இருக்கு.
வேட்டி ஒரு 100, 500 ருபீஸில் ஒரு 30 கல்யாணம் அட்டன் பண்ணலாம்.
ம்
அது ஸோ 500 ருபீஸ் ஷர்ட்டை போட்டுக்கிட்டு அப்படியே ரம்யமாக அப்படியே பாய் உட்காருங்க, எப்படி இருக்கு?
ஆ ஆஹா அடாடாடாடா அம்சமாக இருக்கு.
இதுதான் வாழ்க்கை.
ஆ இந்த நிம்மதி, இந்த திருப்தி எதுல கிடைக்காது.
எத்தனாயிரம் கோடி இருந்தாலும் சப்போர்ட் ஆகாது.
ஆமாம் ஆமாம்,
அட்டகாசமாக இருக்குல்ல?
சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
உட்காந்து சாப்பிட்டுட்டு ஷூட்டிங்க்கு இன்னும் ஷார்ட் வைக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும்.
வந்துருச்சு, காஸ்டியூம்லாம் வந்துருச்சு.
வந்துருச்சா?
ம், ஆமாம் ஆமாம், வித்தவுட் பிரேக் ஓடிக்கிட்டு இருக்கு.
சரி, கூப்பிட்டுருவாங்க தேவைன்னா. எனிவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒவ்வொரு ஷூட்டிங்லேயும் கிடைக்கிற அனுபவங்களை போடுறேன். பாய் வந்து லெதர் இண்டஸ்ட்ரியில் 30 வருஷம் வந்திருக்காரு. இந்த கம்பெனியோட கேஷியர், கேஷியர் மீன் பணம் பட்டுவாடா பண்ணுறாரு. நல்ல மனிதர். அந்த லெதர் பிஸ்னஸில் நானும் கொஞ்ச நாள் இருந்தேன். இந்த லெதர் பற்றி செய்கிற ஏன்னா டெக்ஸ்டைல் கடல். என்னுடைய நண்பர் வந்து லெதர் பிஸ்னஸ் பண்ணார். அவரை டெவலப் பண்ணேன். ஜஸ்ட்டு ஒரு 1% இருந்த பிஸ்னஸை 300%ஆக மாற்றி விட்டேன். ஸோ அதனால் லெதருக்கும் நமக்கு ஒரு ராசி உண்டு. லெதர் பிஸ்னஸ் பண்ணுறவங்கள்ட்ட நம்மள்ட்ட ஓஹோன்னு வந்திருக்கிறாங்க.
Thank you thank you thank you.
அவரும் இன்றைக்கி 4000 பேருக்கு சோறு போட்டுக்கிட்டு இருக்காரு.
ஓஹோ.
லெதரில் வந்து அவர் பண்ண பிஸ்னஸ்ஸு சனி பவரில் இருக்கும்போது பண்ணார். இப்போ சனியும் சுக்கிரனும் சேர்ந்தால் அப்படியே ஓஹோன்னு ஆகிட்டார். Number 1 company. So அவரோட மறுபடியும் டீல் பண்ணணும். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி ஸ்பெஷாலிட்டியே எலுமிச்சம்பழம். முன்னாடி 3 பழம் சாப்பிட்டேன். இது ஒரு 3 4 பழம் சாப்பிட்டேன். 4 காய் வித் எலுமிச்சம், hygienic vitamin C with vitamin D, whatever it is, அதெல்லாம் நான் ரிசர்ச் பண்ணிக்கோங்க. எலுமிச்சை காய் அப்படியே ஒரு சில காய்களை இளம் பிஞ்சில் மாவடு மாதிரி எலுமிச்சை வடு சாப்பிட்டீங்கன்னா ஸ்கின்னில் உள்ள அத்தனை டிசீஸும் போயிடும். ஓகே, பாய் பாய். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.